இன்றைக்கி நாம் mutton kola urundai செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் மட்டன் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு நூற்றம்பது கிராம் கொந்தன கறி சேர்த்துக்கலாம். இது கறிக்கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே கொந்தி தருவாங்கங்க. அவங்க கொந்தி தரலனாலும் நீங்கள் எலும்பில்லாத கறியாக எடுத்துகிட்டு வந்து சாப்பரில் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இது இந்த அளவு வதங்கின பிறகு நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு கார உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தூளுப்பு. இதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது இந்த மாதிரி கலர் மாதிரி வந்த உடனே இதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது இந்த கோலா உருண்டைக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க மட்டன் கலவையை சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலவையை இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் உடச்சக்கடலையை மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து இந்த கலவையை நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம இப்போ ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு சேர்க்க போகிறோம். நீங்கள் இதில் முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்க்கணும். மஞ்சக்கரு சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி நுரைச்சி வரும். அதனால் முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பால்ஸ் பிடிக்கும் போதே உள்ளே சாஃப்டாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் இருக்கும். மீதம் இருக்க எல்லா மாவையும் நீங்கள் இதே போல் உருண்டைகளாக பிடிச்சி ரெடி பண்ணிக்கோங்க.
இப்போ இதை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு இதில் அந்த உருண்டைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த உருண்டைகளை சேர்த்து அடுப்போட தீயை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுபட்ட உடனே நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் இதை வெளியே எடுத்துடலாம். அருமையான mutton balls ரெடி. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.